MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
தமிழகத்தில் உள்ள 5 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது இந்த கட்டண உயர்வு என்று இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் பாஸ்கரன் விவரிக்க கேட்போம். எத்தனை ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது இந்த சுங்க கட்டணம் பாஸ்கர், விவரிங்க.
அரியலூர் மாவட்டம் மணகெதி, திருச்சி மாவட்டம் கல்லக்குடி, வேலூர் மாவட்டம் வல்லம், திருவண்ணாமலை மாவட்டத்துல இனம்கரியாந்தல், விழுப்புரம் மாவட்டத்துல தென்னமாதேவி இந்த சுங்கச்சாவடிகள்ல கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாள்ல திரும்பி வருவதற்கான பயண கட்டணம் என்பது 5 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. மாதாந்திர பாஸ் வச்சிருப்பாங்க, அதற்கான கட்டணமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது 100 முதல் 400 வரை உயர்த்தப்பட்டிருக்கிறது. கார், ஜீப், வேன் மற்றும் இலகுரக வாகனங்களுக்கு ஒரு முறை பயணம் செய்வதற்கு 70 ரூபாயும், ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான கட்டணம் 110 ரூபாயும், அதே போல ஒரே மாதத்துக்கு 50 ஒற்றை பயணம் மாதாந்திர பாஸ் கட்டணம் என்பது 2410 ரூபாயும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சுங்கச்சாவடிகள்ல மாவட்டத்துல பதிவு செய்யப்பட்ட வர்த்தக வாகனங்கள் ஒற்றை பயண கட்டணம் என்பது 35 ரூபாயாக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இது போல இலகுரக வணிக வாகனங்கள், இலகுரக வாகனங்கள், மினி பஸ் மற்றும் பஸ் ட்ரக் உள்ளிட்ட பல்வேறு விதமான வாகனங்களுக்கான கட்டணங்கள் அதிகரித்து இந்த அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று இந்திய தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவிப்பை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 5 சுங்கச்சாவடிகளுடைய கட்டணம் என்பது உயர்த்தப்பட்டு அதற்கான அறிவிப்பு என்பது தற்போது வெளியிடப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.